11ஆம் வகுப்பு கணிதம் அலகு 4 சேர்ப்பியல் மற்றும் கணித தொகுத்தறிதல் பயிற்சி 4.2இல் இரண்டாம் கணக்கு பார்க்கிறோம். 10 PR minus 1 equal to 2 பெருக்கல் 6 PR எனில் ஆரை காண்க என கேட்கப்பட்டுள்ளது. NPRஇன் விரிவாக்கம் முதல்ல எழுதிடலாம். NPR என்பது n factorial by டினாமினேட்டரில் n minus r factorial. இதை பயன்படுத்தி விரிவாக்கம் செஞ்சுட்டோம் அப்படின்னா மதிப்பானது வினாவில் கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய சமன்பாடானது 10 PR minus 1 equal to 2 பெருக்கல் 6 PR என கொடுக்கப்பட்டுள்ளது. விரிவாக்கம் செய்கிறோம். எண்ணுக்கு பதிலாக 10 இருக்கு, 10 ஃபேக்டோரியல் பை n minus 6, எண்ணின் மதிப்பு 10 மைனஸ் 6க்கு பதிலாக ஆர் மைனஸ் 1ன்னு இருக்குது, ஒரு ஃபேக்டோரியல் ஈக்குவல் டு 2 பெருக்கல் n factorial எண்ணின் மதிப்பு 6 factorial by n minus 6 r minus 6 factorial. 10 factorial இதை சுருக்கிறோம். டினாமினேட்டர் மதிப்பை 10 மைனஸ் 6 உள்ளார ப்ராக்கெட்டில் இருக்கக்கூடிய உறுப்புகளை மைனஸால் பெருக்கிறோம். Minus 6 minus into minus plus 1 factorial equal to 2 பெருக்கல் 6 ஃபேக்டோரியல் பை 6 மைனஸ் ஆர் ஃபேக்டோரியல். 10 factorial 10 plus 1 எனும் பொழுது மதிப்பு 11, 11 minus r factorial equal to 2 பெருக்கல் 6 ஃபேக்டோரியல் பை 6 மைனஸ் ஆர் ஃபேக்டோரியல். வலது பக்கம் இருக்கக்கூடிய டினாமினேட்டரில் 6 மைனஸ் ஆர் ஃபேக்டோரியல் இருக்கிறதுனால டினாமினேட்டரில் இடதுபுறம் இருக்கக்கூடிய மதிப்பில் 11 மைனஸ் 6 விரிவாக்கம் செஞ்சு சுருக்கிட்டு வரலாம். அதே போல் 10 ஃபேக்டோரியலையும் விரிவாக்கம் செய்யலாம். 10 ஃபேக்டோரியலை 10 பெருக்கல் 9 பெருக்கல் 8 பெருக்கல் 7, 6 ஃபேக்டோரியல் அப்படியே எழுதிடலாம். ஏன்னா வலதுபுறம் இருக்கக்கூடிய 6 ஃபேக்டோரியலும் ஃபேக்டோரியலும் கேன்சல் ஆகிடும். இதே போல் டினாமினேட்டர் மதிப்புகளில் 11 மைனஸ் 6 விரிவாக்கம் செய்கிறோம். 11 மைனஸ் 6 ஒவ்வொரு மதிப்புகளாக குறைச்சிட்டே வரலாம். அடுத்து 10 மைனஸ் 6, 9 மைனஸ் 6, 8 மைனஸ் 6, 7 மைனஸ் 6 பெருக்கல் 6 minus r factorial equal to 2 பெருக்கல் 6 ஃபேக்டோரியல் பை 6 மைனஸ் ஆர் ஃபேக்டோரியல். இதில் கேன்சல் ஆகக்கூடியது 6 ஃபேக்டோரியல் 6 ஃபேக்டோரியல் கேன்சல் ஆகிடும். அதே போல் இங்கே 6 மைனஸ் ஆர் ஃபேக்டோரியல் 6 minus r factorial cancel ஆகிடும். மீதம் இருக்கக்கூடிய உறுப்புகள்னு பார்க்குறப்ப 10 பெருக்கல் 9 பெருக்கல் 8 பெருக்கல் 7 பை டினாமினேட்டர் மதிப்புகளில் 11 மைனஸ் 6, 10 மைனஸ் 6, 9 மைனஸ் 6, 8 மைனஸ் 6, 7 மைனஸ் 6 ஈக்குவல் டு வலதுபுறம் 2 மட்டும்தான் இருக்குது. இடதுபுறம் இருக்கக்கூடிய ரெண்டு மதிப்புகள்லையும் இந்த ரெண்டும் கேன்சல் ஆயிடுச்சுன்னா 4 2 8ன்னு கிடைக்கும். இப்போ மீதம் இருக்கக்கூடிய உறுப்புகள் 10 பெருக்கல் 9 பெருக்கல் 4 பெருக்கல் 7, டினாமினேட்டரில் இருக்கக்கூடிய மதிப்பை வலதுபுறம் இருக்கக்கூடிய ஒன்றால் பெருக்கிக்கிட்டோம் அப்படின்னா 11 மைனஸ் 6, 10 மைனஸ் 6, 9 மைனஸ் 6, 8 மைனஸ் 6 பெருக்கல் 7 மைனஸ் 6ன்னு கிடைக்கும். வலதுபுறம் இருக்கக்கூடியதில் 5 மதிப்புகள் இருக்குது. இடதுபுற மதிப்புகளில் நமக்கு 4 மதிப்புகள் தான் இருக்கிறதுனால இரண்டையும் ஒன்றுக்கொன்று சமப்படுத்தணுங்கிறதுனால இடதுபுறம் இருக்கக்கூடிய மதிப்பையும் விரிவாக்கம் செஞ்சு அடுத்தடுத்த 5 உறுப்புகள் வர மாதிரி நம்ம இதை எழுதலாம். அப்போ அடுத்தடுத்த 5 உறுப்புகள் வர மாதிரி எழுதணும்னா 10 எப்படி பிரித்து எழுதுறோம்னா 5 பெருக்கல் 2, 9 3 பெருக்கல் 3ன்னு கொடுக்கலாம். அடுத்து 4, அடுத்து 7 ஈக்குவல் டு 11 மைனஸ் 6, 10 மைனஸ் 6, 9 மைனஸ் 6, 8 மைனஸ் 6 பெருக்கல் 7 மைனஸ் 6. இதில் 7 மிகப்பெரிய மதிப்பாக 7 இருக்குது. 7க்கு அடுத்து பார்த்துட்டோம்னா 3 2 6ன்னு பிரித்து எழுதலாம். 3 2 6க்கு பிறகு 5, 5க்கு பிறகு 4, 3, இதெல்லாம் ஒன்றா இணைக்கிறப்ப 5 உறுப்புகள் வந்துடுது. எனவே 7 பெருக்கல் 2 3 6 பெருக்கல் 5 அப்படியே தனியாக எழுதிடுறோம். 4 பெருக்கல் 3ன்னு வரிசையாக ஒவ்வொரு உறுப்புகளையே குறைச்சிட்டு வரோம். ஈக்குவல் டு 11 மைனஸ் 6, 10 மைனஸ் 6, 9 மைனஸ் 6, 8 மைனஸ் 6, 7 மைனஸ் 6. இடதுபுறமும் சரி வலதுபுறமும் சரி அடுத்தடுத்த 5 உறுப்புகள் தொடர்ச்சியாக இருக்கிறதுனால ஒவ்வொரு உறுப்புகளும் ஒன்றுக்கொன்று சமமாக இருக்கும். அப்போ இதில் எந்த உறுப்பை வேணாலும் நம்ம சமப்படுத்திக்கலாம். முதல் உறுப்பை எடுத்துட்டோம் அப்படின்னா 7 ஈக்குவல் டு வலதுபுறம் இருக்கக்கூடிய முதல் உறுப்பு 11 மைனஸ் 6. ஆறின் மதிப்பு தான் கணக்கிடணும் அப்படிங்கிறதுனால மைனஸ் 6 இடதுபுறம் வரப்போ ப்ளஸ் 6ன்னு ஆகும். 11 ப்ளஸ் 7 வலதுபுறம் வரப்போ மைனஸ் 7. 11 மைனஸ் 7 எனும் பொழுது மதிப்பு 4 ஆகும். 6 ஈக்குவல் டு 4. இது முதல் உறுப்பை எடுத்து நம்ம கணக்கிட்டிருக்கிறோம். இரண்டாவது உறுப்பை எடுத்து சமப்படுத்தினாலும் இதே மதிப்புகள் தான் வரும். 6 ஈக்குவல் டு 10 மைனஸ் 6ன்னு இரண்டாவது உறுப்பு அமையும். இப்போ மைனஸ் 6 இடதுபுறம் வந்துருது, வலதுபுறம் 10 மைனஸ் 6ன்னு கொடுப்போம். 10 மைனஸ் 6 எனும் பொழுது மதிப்பு 4 ஆகும்.